உன்னோட நீ நான் என்ன சொல்றேன், என்னுடைய எண்ணை நான் பொது வெளியில் எழுதி போடுறேன், எழுதி போடுறேன்.
ம்
எந்த மக்களுக்கு பிரச்சனையோ அலைங்க, நான் வந்து நிற்கிறேன்.
ம்
வரலன்னா என்னை ஏன்னு கேளுங்க. ரெண்டாவது, நான் ஒட்டுமொத்தமாக வெளிப்படையாக இந்த காணொலி வாயிலாக ஒரு பேரறிவிப்பு செய்கிறேன்.
ம்
நான் உங்களுக்கு ஒரு ஒப்பந்தம் போட்டு தரேன், 6 தொகுதி மக்களுக்கும் போட்டு தரேன்.
ம்
நான் இந்தந்த தொகுதியில் இந்தந்த பிரச்சனையை சரி பண்ணுவேன்னு ஒரு ஒரு 6 தொகுதிக்கும் ஒரு சில கோரிக்கைகள் எடுத்து வச்சிருக்கேன். இப்போ mayiladuthurai யா ஒரு பெரிய தொடர்வண்டி நிலையம் இருக்குது, வரலாற்று சிறப்பு மிக்க பகுதி.
ம்
அந்த தொடர்வண்டி நிலையத்தில் கழிவறை கிடையாது.
ம்
நீங்கள் இரவு போய் இறங்கி நின்ட்டீங்கன்னா ஆண்கள் எங்கேயாவது போயிடுவீங்க, பெண்கள் எங்கே போவாங்க?
ம்
பெரிய கேள்வி. சீர்காழியில் ஒரு பெரிய வரலாற்று சிறப்பு மிக்க ஒரு தலம் அது, பக்தி தலம் அது. அங்கே பார்க்க வேண்டிய இடங்கள் நிறையா இருக்குது. அங்கே வர்றீங்க அப்படின்னா எந்த ட்ரெயினும் நிற்காது.
ம்
சாயந்தரம் 6 மணிலேருந்து விடிய கிளம்புற 6 மணி வரைக்கும். பல ஆண்டு கால போராட்டம் அவங்க. இப்படி மிக முக்கியத்துவம் வாய்ந்த பிரச்சனைகள் இது எல்லாத்தையுமே நடக்காது, நிறுத்திடுவேன் இந்த 5 ஆண்டு காலத்திற்குள்ள அப்படின்னு நான் ஒரு ஒப்பந்தம் போட்டு எழுதி தரேன்.
ம் உத்தரவாதம் தரீங்க மக்களுக்கு.
இது நான் என்னெல்லாம் சொல்கிறேன், ஆமாம், உத்தரவாதம் தரேன், மக்களுக்கு தர்றேன். இதன் மூலமாக நான் இந்த விஷயத்தை சரி பண்ணி கொடுப்பேன் அப்படின்னு நான் சும்மா சொல்ல, நான் திட்டம் வகுத்து இதெல்லாம் 6 முறை உட்காந்து யோசிச்சு எல்லாரோடையும் அந்த பகுதியில் இதெல்லாம் யார் சம்மந்தப்பட்டிருக்காங்களோ அவங்க எல்லாரோடையும் ஒரு பேச்சுவார்த்தை நடத்தின பிறகு தான் இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியும், இதெல்லாம் நம்மளால் செய்ய முடியாதுன்னு ஒரு வரையறைக்கு வந்த பிறகு தான் நான் இதை சொல்கிறேன்.
ம் ம் சாத்தியமாகுன்றீங்க.
சாத்தியமாகும் அப்படின்றத வச்சு தான் சொல்கிறேன். நீங்கள் எனக்கு கொஞ்சம் ஒத்துழைப்பு மட்டும் கொடுங்க, என்னை வெற்றி பெற செய்யுங்க, உங்களோடு இணைந்து உட்கார்ந்து திட்டம் ஏற்றுவோம், இதை இப்படி கொண்டு வந்து செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் சில வேலைகளை இப்போ எனக்கு நேரடி பணம் வருது, இப்போ எனக்கு எம்பி ஃபண்டு இருக்குது அப்படின்னா நான் நேரடியாக யாரையும் கேட்க மாட்டேன், செலவு பண்ணிட்டு போயிடுவேன். ஒரு சில திட்டங்களை அரசின் மூலமாக தான் பெற முடியும் அப்படின்னா அதிகாரம் இல்லாத போது ஒன்று, அதிகாரம் வந்துட்டா ஒன்று. அப்போ அதை அந்த அந்த விஷயத்த ஏன் இன்னும் நீங்கள் தரல அப்படின்னு நம்ம கேட்டு வாங்கி அதை உடனடியாக பண்ணோம். அப்போ நான் என்ன சொல்கிறேன், என்னுடைய கோரிக்கைகளை நான் சொல்லக்கூடிய உறுதிமொழிகளை நான் நிறைவேற்றி கொடுக்கல அப்படின்னா இந்த 5 ஆண்டுக்குள்ளே நீங்கள் என் மீது வழக்கு போட்டுக்கலாம், வழக்கு போடுங்க.
ம் வழக்கு போடலாம். ம்
நான் என்னோட பதவியை ராஜினாமா செய்ய தயாராக இருக்கேன்.
ம்
ஒரு ரூபாய் மக்கள் பணத்தை எடுத்து நான் செலவு பண்ணிட்டனாலும் நீங்கள் என் மீது வழக்கு தொடுக்கலாம். நான் கொடுக்கக்கூடிய அந்த ஒப்பந்தத்தையே நீங்கள் சாட்சி ஆவணமாகவும் பயன்படுத்திக்கலாம்.
இப்படி ஒரு துணிச்சல் மற்ற வேட்பாளர்கள் கொடுக்குறாங்களா மக்களுக்கு பார்க்கலாம்.